குளச்சல் அருகே 10 வயது மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த CRP வீரர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் ஆலஞ்சி அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த 40 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் சென்னையில் CRP படையில் வீரராக உள்ளார். இவரது 10 வயது மகள் வீட்டின் அருகில் உள்ள பள்ளி ஒன்றில் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். நேற்று முன்தினம் இரவு சிறுமி தனது தாயுடன் தூங்கிக் கொண்டிருந்த போது தனது தந்தை தன்னை உடலில் ஆங்காங்கே தொட்டு பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்ததாக தாயிடம் கூறியுள்ளார். மேலும் 3ஆம் வகுப்பு படிக்கும் போதே தனக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்து வந்ததாக தாயிடம் சிறுமி கூறியுள்ளார். இதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த தாய் இதுகுறித்து குளச்சல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறுமியின் தந்தையை இன்று காலை கைது செய்தனர். இதையடுத்து அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.